அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்றைக்கி உங்களெல்லாம் சந்தித்து ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பாப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ரா ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடாகவும் வருது அப்போ ஆறுனா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும்போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்போ என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்க பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில் நம்மளோட சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்போ ஏழரை சனி நிறைய பேர் போயிட்டு இருக்கோம் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில் தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்ம பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் மீன் சரிங்களா வாழக்கூடிய நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டிருக்கணும் சரிங்களா அறிவில் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவில் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏத்துப்பாங்க இததான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஆமை வடிவில் எடுத்து மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பெரு நம்ம வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லோரும் வழிபட்டிருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்கே ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிறந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது வாமன அவதாரம் அடுத்த பதினாம் நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால் உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணும்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியாக கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலி யுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறகுறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும் போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்துல நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம் சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சாவது தான் இருக்கும் பகவான் எப்போ அவதரி பார்த்தீங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும்போது போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் அப்படின்னு தழு போடுறது சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்ல இருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியாரிட்டி படியா ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்

அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது வாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில பத்து ஐம்பதுலேருந்து இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு எவர் இதான் மெடிசன் போட்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்ருப்பீங்க இந்த பகவான் பற்றி

பூரட்டாதி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் பூரட்டாதி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சரிங்களா புரட்டாதி புரட்டாசி மாதம் எத்தகைய சிறப்பான பலனை தரப்பு அப்படின்னு பார்ப்போம் பூரட்டாதி அன்பர்கள் பூரட்டாதியின் அதிபதி குரு பகவான் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மிதினத்தில் இருக்கிறார் ஸோ உங்களுக்கு திங்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தை அமைக்கணும் திருமணம் செய்யணும் வீடு வாங்கணும் வீடு கட்டணும் இல்லை தாயார் உடல்நிலை இது சார்ந்த ஒரு எண்ணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும் சரிங்களா இது எல்லாமே அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அந்த வாய்ப்புகள் அமையும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு சரிங்களா ஒரு சான்ஸ் கொடுப்பாரு கண்டிப்பா அந்த சான்ஸை பயன்படுத்திக்கா நீங்க அதை சால்வ் அவுட் பண்ணிடலாம் இல்லை நான் பொறுமையா பண்ணிக்கிறேன்னு நினச்சிக்கனால ஏன்னா என்னமே செயலாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த பூரட்டாதி அன்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நட்சத்திர இவங்க போய் ஒரு சாதுவான ஒரு விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க இவங்க இந்த மாதத்தில் சிறப்பான பலன்களை வழங்குறதுக்கு சரிங்களா இவங்களோட விஷயங்கள் சரிங்களா இவங்களோட கேஸு கோர்ட்டு இல்லை ஏதாவது காவல் நிலையம் சார்ந்த ஒரு விஷயங்கள் இல்லை பணம் இழப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் பார்த்தீங்கன்னா இது நண்பர்களின் மூலமாக ஏதாவது மனைவியின் மூலமாக இவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த புரட்டாதி மாதத்தில் சரிங்களா இந்த புரட்டாசி மாதத்தில் என்னாகும் இவங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்பாக இருக்கிறது சரிங்களா ஏன்னா சூரிய பகவான் வந்து கண்ணீர் செஞ்சிருக்கிறார் இந்த புரட்டாசி மாதம் சரிங்களா பூரட்டாதி என்பர்களுக்கு மிகவும் அனுகூலமாக என்ன நாளுக்கு நான்காம் வீடுன்னு ஆயிடுச்சு அப்ப என்ன பண்ணுவோம் இவர்கள் நண்பர்கள் மூலமாக இவர் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போறாருன்னு வச்சுக்கோங்களேன் இவரா செய்யாம இவங்க ஒய்ஃப் ஒரு கணவன் மூலயமாகவோ மனைவியர் கணவன் மூலமாகவோ நண்பர்களின் மூலமாக அதை முயற்சி செய்வதன் மூலமா இவருக்கு என்ன ஆகும்னா ஒரு வரவு இவர் பிரச்சனைகள்ல ஒரு தீர்வுன்றது கிடைக்கும் விஷயங்கள் இவருக்கு கை கூடும் நண்பர்கள் தான் இவருக்கு உதவி புரிவர்கள் நிறைய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அநேகமாக நிறைய பேர் வந்து புதுசா நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் சரிங்களா மனைவியின் மூலமாக சரிங்களா போராட்டாத நண்பர்களுக்கு மனைவியின் மூலமாக சிறிய தொகை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அவங்க மூலயமா சிறிய தொகை அவங்க குடும்பத்தின் மூலயமா சிறிய ஒரு வருமானம் வருமானத்தின் மூலமாக வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவர்களுக்கு விஷயங்கள் ஏதாவது முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் பேங்க் லோன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சரிங்களா புதிய முயற்சியின் காரணமாக வாகனங்கள் அமைவதற்கான பட் கடன் தான் அந்த வாகனம் அமையும் சரிங்களா கடன் வாங்கி தான் வாகனம் வாங்குற மாதிரி இருக்கும் நெட்காஷ் கொடுத்து வாங்காதீங்க ஏன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்க ஆரம்பிச்சிடும் இதுதான் விஷயம் அப்ப என்ன பண்ணணும் கடன் வாங்கி அந்த வாகனம் ஆர் வீடு கூட வாங்கலாம் அதுக்கான அமைப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சில குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சிகரமானதாக அமைத்துக்கான வாய்ப்புகள் உண்டு சிறிய கடன் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் இந்த கடன் ஏற்படும் அப்படின்ற அமைப்பு உங்க எல்லாருக்குமே தயவு செஞ்சு கடன் எப்படி வாங்காம நம்ம லைஃப்பை ரன் பண்ணுவோம் அப்படின்னு பாருங்க ஏன்னா ஒன்ஸ் கடவுங்க அது பெருசாக கூடிய ஒரு சான்சஸும் இருக்கு சரிங்களா கடன் வாங்கவும் வேண்டாம் கடன் கொடுக்கவும் வேண்டாம் சில பேர் ஏதாவது டபுளா ஒரு அமௌண்ட் கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக யோசிச்சு பண்ணாதீங்க இல்லை ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதம் அறவே தடுத்துருங்க ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகாதீங்க குழந்தைகளின் உடல்நிலைகளின் கவனம் தேவை அப்படின்றது முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க உங்களோட உடல்நிலைகள் எப்படி இருக்கும் உங்களுக்கு உடல்நிலைகள் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏன்னா நீங்க வீட்டுக்காக ஓடி உழைச்சிருப்பீங்க நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணியிருப்பீங்க அதற்கான ஒரு சொல்யூஷன்ஸ் எப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு திகழப்போதுன்னு தெரிஞ்சுக்கலாம்